உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான தேவன் நம்மை நடத்தின விதங்கள் மிகவும் பெரியவை. என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்கள் கடவுளுடைய பெரிதான கிருபை. அநேக நேரங்களில் சில காரியங்கள், சில ஊழியங்கள் விழுந்துவிடும் என்று சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய ஜனங்களுக்கு முன்பாக தேவன் நான் கூட இருக்கிறேன் என்று சொல்லி நம்ம என்ன பண்றாருங்க, நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அநேக காரியங்கள் உண்டு. அதில் ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு நான் சொல்லுகிறேன். ஜெபிக்கிற வேளையிலே தேவன் கொடுத்த ஒரு வார்த்தை சங்கீதம் தொண்ணூற்றி நான்காம் அதிகாரம் பதிமூன்றும் பதினான்கையும் நாம் வாசிப்போம்.
சிட்சித்து உம்முடைய உம்முடைய வேதத்தை கொண்டு
சிட்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு
போதிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
போதிக்கிற மனுஷன் எப்படிங்க?
பாக்கியவான்.
சிட்சித்து என்ன அர்த்தம்? சோதனைக்கு உட்படுத்தி, பிரச்சனைகளுக்கு உட்படுத்தி அந்த வேதத்தை கைக்கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய சோதனைகளை சகித்தாலும் தேவனுடைய வார்த்தைகளை விடுவதில்லை. இல்லையா? அங்க ரெண்டா அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க.
கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார்.
கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஆ ஆ ஆமென். அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்டு அவருக்கு சொந்த பிள்ளையாக மாறி அவருடைய சித்தத்தை நீங்கள் நிறைவேற்றுகிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சுதந்திரத்தை ஒருபோதும் மறந்து போக மாட்டார். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, பெற்றோர்களுக்கும் எல்லா காரியங்களுக்குள்ளும் நம்ம என்ன பண்ணோமா? கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அல்லேலூயா. சமீப நாட்களாக நம்ம பிள்ளைகளையும் தாய் தகப்பனை குறித்து நம்ம என்ன பண்றோம்? பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. இந்த காலகட்டத்தில் இந்த வார்த்தைகள் மிகவும் அவசியமானதாக நமக்கு காணப்படுகிறது. அல்லேலூயா. நம் எல்லோரும் என்ன பண்றாங்க? வெறும் ஆசீர்வாதத்தை நோக்கி நம்ம கடந்து போகிறோம். ஆனால் இந்த ஆசீர்வாதத்துடைய மையப்புள்ளி என்னன்னா கீழ்ப்படிதல். ஆசீர்வாதத்துக்கு நல்ல காரியங்களே கீழ்ப்படியுது. அல்லேலூயா. நாம் கடவுளுக்கு கீழ்ப்படியும் பொழுது நம்முடைய பிள்ளைகள் நாம் செய்யாத காரியத்தை செய்து முடிக்கும் என்பதை கர்த்தர் உணர்த்துகிறார். அல்லேலூயா. அப்போ நம்ம தேவனுடைய பிள்ளைகள் கவனிக்கணும். நம்ம அன்னாளுடைய காரியத்தை குறித்து நாம் பார்த்தோம் இல்லையா? அன்னாளானவள் தன்னுடைய இருதயத்துடைய பாரங்கள் எல்லாவற்றையும் தேவ சமூகத்தில் இறக்கி வைத்தாள். அவள் இறக்கி வைத்த பிறகு தன் பிள்ளை, நல்லா கவனிங்க, மூன்று வயது, எத்தனை வயசா அந்த குழந்தைக்கு? எத்தனை வயசு? மூன்று வயசுல கொண்டு போய் எங்க விடுறாங்க? ஆலயத்துல கொண்டு போய் விடுறா. அல்லேலூயா. நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த மூன்று வயதுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு தாயின் தகப்பனா யாரா இருக்கிறாரு? ஆமென். அல்லேலூயா. ஒரு பச்சிலை குழந்தைகள், என்னங்க, ஒரு பச்சிலை குழந்தைகள் பிறக்கும் போதே உபத்திரத்தோடு இப்போ பிறக்குது. அல்லேலூயா. அந்த நாட்கள்லாம் பிறந்து வளர்க்கிறதுக்கு தான் அந்த குழந்தைக்கு என்ன இருக்கும்? பாடுகள் இருக்கும். அப்ப ஏன் சொல்லுகிறான், நீங்க பெற்றோர்கள் உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஆகாரங்களை கொடுத்து வளர்க்க நீங்கள் தவறி கொண்டிருக்கிறீங்க. நீங்க பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்தால் அந்த பெண் பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்கணுங்க? சத்துள்ள ஆகாரங்களை இப்பொழுது நீங்க என்ன பண்ணணும்? கொடுக்கணும். அல்லேலூயா. இப்ப இந்த மூன்று வயது குழந்தைக்கு என்ன விவரம் தெரியும்? மூன்று வயது குழந்தைக்கு என்ன விவரம் தெரியும்? தாயானால் எந்த தைரியத்துல அந்த மூன்று வயது குழந்தை கொண்டு போய் கடவுளுடைய ஆலயத்துல கொடுக்கிறா பாருங்க. அல்லேலூயா. அங்க என்னன்னா, அன்னாள் ஊழியருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தாள், தேவனுக்கு கீழ்ப்படிந்தாள். ஆமென் சொல்லுங்க. அன்னாள் என்ன பண்ணாங்க? ஊழியருடைய வார்த்தைக்கு, ஆ தேவனுடைய வார்த்தைக்கு. அப்போ தேவ பிள்ளைகள் தேவனுடைய ஊழியர்களுடைய சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது அப்பதான் கீழ்ப்படிதான் வருது. நாகமான் குஷ்டரோகி நம்ம எல்லாருக்கும் தெரியும். நிறைய முறை அந்த வார்த்தைகளை நான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன்.
திடீர்னு ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் பொழுது இந்த வார்த்தைகள்ல ஒரு காரியத்தை சொன்னார். அங்க ஒரு சிறு பெண் சொன்ன செய்தி என்னன்னா, எங்கள் தேசத்துல ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார், அவரிடத்துல போனால் விடுதலை கிடைக்கும் என்று சொன்னார். ஆனால் இந்த செய்தியை சரியாக புரிந்து கொள்ளாமல், இந்த செய்தியை சொன்ன செய்தியை சரியாக புரிந்து கொள்ளாமல், யாரை போய் பார்க்க வேண்டுமோ அவனை போய் பார்க்காமல் அவனுடைய எண்ணம் சிந்தை எங்க போச்சுங்க? வேறு இடத்துக்கு போனது. அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய தேவ பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய சத்தங்கள், தேவ ஊழியர்கள் சொல்லுகிற வார்த்தைகள், எந்த இடத்தில் கடவுள் உன்னை நிறுத்தணும்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுகிறாரோ, நீ அந்த இடத்தை விட்டு என்ன பண்றீங்க? வேறு இடத்துக்கு நம்ம கடந்து போகிறோம். அப்போ வேறு இடத்துக்கு நீ கடந்து போனாலும் கடவுள் உன்னை உண்மையாக தெரிந்து கொண்டிருந்தால், உண்மையாக அவர் உன்னை நேசித்தால், மீண்டும் அதே மனிதர் மூலமாக உனக்கும் எனக்கு ஒரு அழைப்பு வரும். அல்லேலூயா. அந்த அழைப்பை நீ தக்க வைத்து கொண்டால், அந்த அழைப்பை நீ தக்க வைத்து கொண்டால் உன் வாழ்க்கையில் என்ன கிடைக்குங்க? ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இந்த ராஜா இடத்துல போய் சொல்லுகிறான், எனக்கு என்ன வேணும்? சுகத்தை கொடு. என்னத்தை கொடு? சுகத்தை கொடு. இப்ப இவனுடைய தோற்றம் என்னன்னா, இவன் யாரு? யுத்தத்தை செய்யக்கூடிய யுத்த வீரன். இவன் யாருங்க? அப்ப அவன் என்ன நினைக்கிறான்? அந்த ராஜா கிட்ட தான் என்ன பண்ணுது, ஒரு மாற்று மருந்தை வைத்திருக்கிறாங்க. அல்லையா? நல்லா நீங்க கவனிக்கலாம். அந்த நாட்களை பார்த்தீங்கன்னா மருத்துவச்சர்கள் என்ன பண்ணுவாங்க, ராஜாவுடைய அரண்மனையில நிறைய பேர் இருப்பாங்க. ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு மருத்துவச்சர் இருப்பாங்க. குழந்தைக்காக, சுகத்துக்காக, பராமரிப்புக்காக, இப்படி என்ன இருப்பாங்க அந்த நாட்கள் அரசாளக்கூடிய காலத்துல இருப்பாங்க. அப்ப இவனுக்கு ஒருவேளை இந்த மருந்து, நம்ம குஷ்ட நீக்கக்கூடிய மருந்து யாருக்கிட்ட இருக்குது? ராஜா கிட்ட இருக்குது. நம்மளும் நிறைய பேர் அப்படிதான். தேவனுடைய வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகள், தேவ வார்த்தை எந்த இடத்துல விடுதலை கொடுக்கும்? அல்லேலூயா. அப்போ சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை அவன் சரியாக புரிந்து கொள்ளல. அவனுடைய பதட்டம், அவனுடைய பதட்டம், விடுதலைக்குண்டான தேவை, சுகத்துக்குண்டான தேவை. அப்ப அந்த தேவையினால சொல்ல வந்த வார்த்தை கூட என்ன பண்ணல, சரியாக மனதில் பதிய வைக்கல. நல்லா புரிஞ்சுக்குங்க. உன்னை குறிச்சு, உன் திட்டங்களை குறிச்சு, உன் எதிர்காலங்களை குறித்து ஆண்டவர் யாருக்கிட்ட பேசுவார்?
யார்கிட்ட பேசுவாரு? தீர்க்கதரிசிகளோட தான் என்ன பண்ணுவாரு? முதல் முதலாக பேசுவார். உன் சுகம் இப்படி இருக்குன்னு சொல்றாரு, உன் வாழ்க்கை இப்படி இருக்குன்னு அவன்கிட்ட தான் சொல்றாரு, உன் எதிர்காலம் இப்படி இருக்குன்னு சொல்றாரு. அப்போ உன்னுடைய அழைப்பை யார் சொல்வாரு? இல்லையா? அதுக்கப்புறம் தான் நீ அடுத்த கட்டத்துக்கு உன்னால போக முடியும். அப்போ எதையும் நம்ம தேவ சித்தத்துக்கு புரிந்து கொள்ளாமல், தேவனுடைய வார்த்தைக்கு சரியாக நம்ம செவி கொடுக்காமல் நம்ம என்ன பண்றாங்க, எனக்கு அதிகாரம் இருக்கிறது, அந்த இது இருக்குன்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றாங்க, ராஜாவிடத்தில் போகும் பொழுது அவன் பைத்தியம் பிடிச்ச போல கேட்க, நான் என்ன ஆண்டவரா? என்ன கேட்கிறா? நான் என்ன ஆண்டவனா? என்னை சோதிக்கிறதுக்கு வந்துட்டான் பாரு. என்ன கேட்கிறாரு? என்ன? உடனே இந்த சத்தம் எங்க கேக்குது? தீர்க்கதரிசி கிட்ட கேக்குது. எங்க கேக்குதுங்க? தீர்க்கதரிசி கிட்ட கேக்குது. அப்போ தீர்க்கதரிசி சொல்றான், அவன் என்னிடத்தில் வர வேண்டிய ஆளு எங்க போயிருக்கிறான்? சொல்றது புரியுதா? அவன் எங்க வர வேண்டிய ஆளு, எங்க வர வேண்டிய ஆளு? நான் சொல்லுகிறேன், எங்கு கடந்து போனாலும் சரி, எங்கு சுத்தினாலும் சரி, கடவுள் விடுவிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நிச்சயமாக விடுதலை உனக்கு கொடுக்கணும்னு நினைச்சார்னா அழைத்து கொண்டு வந்து இங்க தான் நிற்க வைப்பார். அல்லேலூயா. எங்கு போகிறோம்? அப்போ இந்த தீர்க்கதரிசி சொல்லுகிறான், இந்த தீர்க்கதரிசி சொல்லுகிறான், இந்த தீர்க்கதரிசியுடைய வார்த்தை என்ன சொல்லுதுங்க? அவன் யாரிடத்தில் வர வேண்டியவன்? என்னிடத்தில் வர வேண்டியவன். அவன் எங்க இருக்கிறான்? அங்க இருக்கிறான். அவனை அழைத்து கொண்டு வா. அல்லேலூயா. இப்ப கவனிச்சு பாருங்க, நீ போய் சேர வேண்டிய இடத்தில் சரியாக சேர்ந்து விட்டால் உனக்கு என்ன கிடைக்கும்? அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டு. அல்லேலூயா. அப்போ அங்க கூட நீங்க பாத்தீங்கன்னா சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் சில தடுமாற்றம் அடைந்தான். சொன்ன வார்த்தைக்கு எப்பொழுது நான் சொல்லுகிறேன், என் அன்பான தேவ பிள்ளைகளை, கடவுள் உன்னை நேசித்து உன்னை விடுவித்து உன்னை அவர் எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு முறை இல்லை பல முறை உன்னை மன்னித்து மன்னித்து கடவுள் என்ன பண்ணாரு? அழைப்பார். அதை நீ தவற விட்டுட்டா கடைசி வரைக்கும் என்ன பண்ண முடியாது? ஜெயிக்க முடியாது. அல்லேலூயா. இங்க இந்த தீர்க்கதரிசியை நீங்க கவனிச்சு பாருங்க. இந்த ஆண்டவர் இந்த தீர்க்கதரிசி கிட்ட ரெண்டு செய்திகளை சொல்றாரு. ஒன்னு, ராஜா கிட்ட போயிருக்கிறவன் எங்க வரணும்? வரணும். அவன் முகத்தை பார்க்கல, அவன் வந்த காரியத்தை மட்டும் கர்த்தர் உணர்த்துகிறார். ரெண்டாவது சொல்லுகிறான், அவனை போய் யோர்தான்ல போய் செய்தியை வர வேண்டிய இடத்துக்கு வராமல் வேறு இடத்துக்கு போன மனுஷன், அந்த மனுஷனை திரும்ப எங்க கொண்டு வர சொல்றான்? தீர்க்கதரிசி கிட்ட வர சொல்றான். ஆனா தீர்க்கதரிசி என்ன பண்ணல, அவன் இடத்துக்கு வர சொல்ல, அவனுக்கு உண்டான விடுதலையான இடத்துக்கு அவனை போயிட்டு வர சொல்றான். எங்க போயிட்டு வர சொல்றான்? அப்ப அந்த விடுதலை பெறுவதற்கு போவதற்கு இவன் ஆயத்தம் உள்ளவனாக இருக்கிறானா? அந்த வார்த்தையை கீழ்ப்படுகிறானா? அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறானா? அல்லேலூயா. தேவனுடைய டெஸ்ட். அல்லேலூயா. இப்போ அவன் அவனுடைய வார்த்தை என்னவா மாறுது? என் ஊர்ல நதி இல்லையா, தண்ணி இல்லையா, பல கேள்வி. என்ன கேட்குறான்? சரி, கேட்டாலும் ஆண்டவர் விட்டுட்டார் அவனை. ஏன்? ஏன்னா அவனால அந்த சில அந்த இடத்துக்கு ரட்சிப்பு உண்டானது. அங்க இருக்கிற ஜனங்களுக்கு இவன் நிமித்தமாக விடுதலை கிடைச்சது. அப்ப அந்த விடுதலைக்கு உண்டான அந்த பாரம் உள்ளவரை கடவுள் மீண்டும் அழைக்கும் பொழுது அவன் தவறி போனாலும் கடவுள் என்ன பண்றாங்க, திரும்ப தன் பக்கம் அவனை திருப்புகிறார். கவனிக்கணும். அல்லேலூயா. அப்போ சொல்லும் பொழுது அவன் சொல்றான், நான் என்ன பண்ண, நம்ம ஊர்ல நதி இல்லையா அது இல்லையான்ட்டு. கூட இருக்கிற வேலைக்காரன் என்ன பண்ணியிருக்கலாம்? ஆமா ராஜா, அங்க என்ன இருக்குது, என்ன இவர் என்ன பெரிய இவரா, ஆ நீங்க எவ்வளோ பெரிய இது படை தலைவர், உங்களால் எவ்வளோ பெரிய காரியம்லாம் நடந்தது, உங்களை பார்க்க மாட்டாராம், உங்ககிட்ட பேச மாட்டாராம், ஆனால் என்ன சொல்லுவாராம்? அப்படிப்பட்டவங்க யாரு? கவனிச்சுங்க, யோசனை பண்ணிட்டு இருங்க, கவனிங்க நல்லா. ஆ அப்போ ஒரு ராங் கைடு கொடுக்கிறவன் அந்த ஆத்மாவுக்கு விடுதலை கொடுக்க கூடாது இடையூறாக இருக்கிற அத்தனை பேர் சத்துரு. அதானே பார்த்தோம். சத்துருவானவன் எங்க வந்து கொடியேற்றான்? ஆலயத்தை, இல்லையா? இப்போ இந்த நாகமானுடைய கூட இருந்தவன் அந்த சூழ்நிலையில் இருக்கிற மனிதனாக இருந்தால் நாகமானுடைய பெயரை நம்ம என்ன பண்ணியிருக்க முடியாது, இன்றைக்கு பேசியிருக்க முடியாது, புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்காது. அல்லேலூயா. இப்ப நாகமானுடைய விசுவாசம் இல்லை, அங்கு இவனுடைய விசுவாசத்தை மூன்று விதமாக கர்த்தர் தொடங்கினார். இவனுடைய விசுவாசத்தை மூன்று விதமாக தொடங்கினார். ஒரு சிறு பெண் மூலமாக, அவருடைய துணையார் மூலமாக, இறுதியில தன்னோடு கூட இருக்கக்கூடிய வேலைக்காரன் மூலமாக. நம்ம என்ன நினைக்கிறோம், உடனே ரட்சிப்பு வந்துடாது, உடனே உடனே விடுதலை வந்துடாது. அல்லேலூயா. இப்போ பல இடங்களை போயிட்டு, ஆனா கடவுளுடைய பெரிதான கிருபை என்னன்னா, நம்ம திருச்சபை என்னன்னா கைவிடப்பட்ட நிலைமையில் வருபவர்களை கை தூக்கி விடக்கூடிய திருச்சபையாக கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் தேவன் வித்தியாசம், அதுதான் தேவனுடைய வித்தியாசம். தீராத வியாதிகள், தீராத கட்டுகள் எல்லாவற்றையும் கடவுள் என்ன பண்றாருங்க, விடுவிக்கிற ஸ்தலமாக வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அப்ப இந்த ஸ்தலத்துல தேவன் உலாவி கொண்டிருக்கிறார். அதை அறிந்தவர்கள், புரிந்தவர்கள், ருசித்தவர்கள் ஒருபோதும் என்ன பண்ண மாட்டாங்க, மறக்கவே முடியாது. அல்லேலூயா, ஆமென். ஏன்னா அவர் உலாவுகிற இடத்துல, அவர் கிரியை செய்கிற இடத்துல, அவர் நடமாடுகிற இடத்துல அந்த அனுபவம். அல்லேலூயா. இந்த நாகமான் குஷ்டரோகி அவனுடைய வேலைக்காரன் சரியான நல்ல வேலைக்காரனாக இருந்ததுனால தான் அவனுடைய விடுதலை அவனால் அனுபவிக்க முடிஞ்சது. அப்போ உனக்கு சொல்லக்கூடிய கைடு, உனக்கு சொல்லக்கூடிய கைட்னஸ் சரியா இருக்கணும். விசுவாசிகள் கூடுவது பெருசல்ல, விசுவாசிகள் நட்பு வைப்பது பெருசல்ல. ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அதை வேதத்துடைய அறிவுபூர்வமாக நீ என்ன பண்ணணும், உணர்த்தி பேசினா அடுத்து அவங்களுடைய வாய்கள் கட்டப்படும், பேச மாட்டாங்க. அப்ப நீ அதுக்கு என்ன பண்ற, அது அப்படிதான் அப்படிதான் பேசுவாங்க, அப்படிதான் செய்வாங்கன்னு சொல்லும் பொழுது, அப்ப இதுவரைக்கும் நீங்கள் கேட்ட வார்த்தை என்ன கிடையாது. அப்ப இந்த யூதாஸ்காரனுக்கு ஆண்டவர் போதிக்க வேண்டிய அவசியமே, சீசர்களுக்கு போதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் என்ன பண்ணிடலாம், எப்பா யூதாசு காட்டி கொடுக்க போறியா, போய் உன் வேலையை செய். இல்லை யூதாசை தனியாக கூப்பிட்டு, வாப்பா யூதாசு உன் வேலையை போய் என்ன பண்ணு, செஞ்சிருன்னு சொல்லிடலாம். ஏன் அந்த இடத்துல சொல்றாரு? அந்த இடம் என்ன இடம்? அவர் சொல்லப்பட்ட இடம் என்ன இடம்? என்ன இடம்? எல்லோரும் பரிசுத்தப்படுத்தி அவர் ரத்தத்தையும் அவருடைய சரீரத்தையும் பானம் பண்ணி பரிசுத்தமாக்கப்படக்கூடிய இப்ப ஆண்டவர் நான் சொல்லுகிறேன். ஏன் ஆண்டவர் உங்களை பேசுகிறேன்னா, பரிசுத்த ஸ்தலத்துல பரிசுத்த ஆவியானவர் உலாவுகிற இடத்துல மீண்டும் உன்னுடைய வாய்கள் தவறான காரியத்தை சிந்தித்து பேசக்கூடாது என்பதற்காக தான் எரிச்சல் அடையக்கூடாது, கோபம் படக்கூடாது, கீழ்ப்படியாத தன்மை உனக்குள்ள பெருகக்கூடாது என்று சொல்லி பேசுகிறார் என்று சொன்னா அவர் உன்னை நேசிக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளும். அந்த ஒரு குற்றவாளியை வச்சுக்கிட்டு கர்த்தர் நம்மள மற்ற சீசர்களை புறக்கணிக்கல. புறக்கணிச்சாரா? நேசித்தார். இப்போ அவனுடைய நண்பர் கூட இருந்தவன் விதாண்டவாதம் பேசுறவனா இருந்தா என்ன இருக்கும்? இவன் கேட்கிற கேள்விக்கு வச்சுங்க, அவன் கேட்கிற கேள்விக்கு நம்ம ஊர்ல ஏரி இல்லையா, குளம் இல்லையா, அப்ப என்ன பண்ணான்? நீங்களா என்ன சொல்லுங்க?
ஜெபம் சரியா இருந்துச்சுன்னா உன் பாதைகள் சரியா இருக்கும். ஜெபம் தெளிவா இருந்துச்சுன்னா உன் குற்றவாளிகளை மன்னிக்க முடியும். ஜெபம் சரியா இருந்ததுன்னா பாவம் செய்கிற மனிதனையும் மீட்க முடியும். உடனே சொல்லிட்டு என்ன சொல்றாங்க? ஐயா நம்மளை போல பாடுள்ள மனுஷன். அந்த வார்த்தை உணர்த்துதா? அப்ப அந்த பாடுள்ள மனுஷர்கள் தான் நீங்களும் நான் தான். ஆனா அவன் கருத்தா ஜெபிச்சான். ஏன் அந்த ஜெபம் நம்ம கிட்ட இல்லை? ஏன் அந்த ஜெபம்? நீ கருத்தா ஜெபித்தா வானம் அடைக்கப்படும் தெரியும். நீ கருத்தா ஜெபித்தால் வானம் திறக்கப்படும் தெரியும். அப்ப நீ கருத்தா ஜெபித்தா ஊழியர்கள் சீர்படுவாங்க தெரியும். நீ கருத்தா ஜெபித்தா உன் சபை பலப்படும் தெரியும். நீ கருத்தா ஜெபித்தா உன் சக விசுவாசிகள் மாறும் தெரியும். அப்போ உனக்குள்ள என்ன கிடையாதுங்க? பாடை அனுபவிக்கக்கூடிய தகுதி இல்லை. அவ்வளவுதான் சொல்ல, என்ன கிடையாது? பாட சகிக்க தகுதி கிடையாது. வாய்க்கிலேயே பேசலாம், நான் எவ்வளவு வேணாலும் ஏற்றுக்கொள்வேன், ஏற்றுக்கொள்ள நிற்கணும். பாட கண்டு நிற்கணும். அல்லேலூயா. என்னை வந்து அலங்கோலமாக கர்த்தர் யாருக்கிட்டையும் வெளிப்படுத்தி காட்ட மாட்டார். நம்ம ஒருவரையும் அப்படி காட்ட மாட்டார். உண்மையாக ஜெபிக்கிற பிள்ளைகளை எந்த இடத்திலும் வெக்கப்படுத்த மாட்டார். அல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், ஆமென். அப்போ இந்த மனுஷன் என்ன பண்ணிக்கலாம்? ஆமா ஆமாய்யா, நம்ம ஏரியால என்ன இருக்குது? நம்ம ஊர்ல எவ்வளவு பசுமையான ஏரிலாம் இருக்குது. இவர் இங்க இருந்து சொல்லி தான் நான் அங்கே என்ன பண்ணியிருப்பேன், முங்கி குளிச்சுட்டு வந்திருப்பேன். நீ வீட்டுல இருந்து ஜெபிக்கிறதுக்கு ஜெபம் கிடையாது. வீட்டில் உட்காந்து என்ன பண்றது? தொடர் ஜெபம் அல்ல. திருச்சபையில் வந்து முனங்கள். நல்லா கவனிச்சு பாருங்க, இது உங்களுக்கு கிடைக்கப்பட்டு இருக்கிற பெரிய சிலாக்கியம். அல்லேலூயா. நிறைய பேர் சர்ச்சில் உட்கார்ந்து ஜெபிக்க முடியும். சொல்லக்கூடிய விண்ணப்பத்தை சபை மக்களுக்கு மட்டும் தெரியும், வெளிகரமாக தெரியாது. ஆனா உன் ஜெபம் உலகம் முழுதும் தெரிய கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த அபிஷேகத்தை நம் சபைக்குள்ள கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிலாக்கியத்தை கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார்னா உங்களை அங்க கொண்டு போய் நிறுத்துறாரு. நீங்க வடித்த கண்ணீர்கள் விதைகள், அந்த காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்துறார். சில இடத்துல சபையை விட்டு வெளியே தாண்ட முடியாது, உங்களால் என்ன பண்ண முடியாது. உன் ஜெபம் சபையோடு முடிஞ்சிடும். நல்லா அற்புதம் பெற்றா முன்னாடி மைக்கில் என்ன பண்ண முடியும்? சாட்சிகள் பகிர்ந்து கொள்ள முடியும் இல்லையா? அப்போ தேவனுடைய பிள்ளைகள் கவனிக்கணும். அன்னைக்கு அவன் கடவுளுடைய கிருபை யார் மேல இருந்ததுன்னா, அந்த நாகமான் சுகம் பெற வேண்டும் என்று கடவுள் விரும்பினார். யார் விரும்பினார்? அதனாலதான் நல்ல மனிதர்களை இணைத்தார். நல்ல மனிதர்களை இணைத்தார். அல்லேலூயா. அப்ப இந்த மனிதனை கவனிச்சு பாருங்க. எனக்கு ரொம்ப சிந்திச்சு பார்த்தேன். நேற்று நைட்டெல்லாம் தூக்கம் கிடையாது. ரொம்ப மகிழ்ச்சி. ஆண்டவருக்கு நன்றி சொல்லு.
நான் எதிர்பார்ப்பதற்கு மேலான காரியத்தை கர்த்தர் செய்ததுனால. அல்லேலூயா. அப்போ ஒரு ஜெபம் நம்ம சாதாரண நினைக்கிறோம். அந்த ஜெபம் என்ன பண்ணுதான்? கடவுளோடு கூட நிறைய நேரம் பேச. நான் சொல்லும் போது யாருக்கும் என்ன பண்ணாது, அது புரியாது இல்லையா? ஏன்னா என் என் மூஞ்ச பார்த்து பார்த்து பேசினா உங்களுக்கு புரியாது. நான் சொன்ன கருத்தை கொஞ்சம் என்ன பண்றாரு, நான் எல்லாம் சொல்லி முடிச்சதை ஆவியானவர் அவர் மூலமா பேசும்போது அது என்ன பண்ணுது இல்லையா? அதான் தேவன். நான் எப்போ சொல்றேன்னா, ஒரு கூட்டம் நடத்தினா கூட, ஒருத்தரை கொண்டு வந்து வைத்தா கூட, கர்த்தருடைய வார்த்தை விதைக்கக்கூடிய நல்ல மனிதர்களை தான் அங்கே கொண்டு வந்து நிறுத்துக்கிறோம். ஏதோ டாம் தூம் தைய தக்கா போடுறவங்கள கூட்டு வர்றது கிடையாது. அல்லேலூயா. காரணம் என்ன? வருகிற ஒரு ஆத்மா கூட கெட்டு போகக்கூடாது. இந்த வார்த்தையை கேட்டு பிடித்து கொண்டு ஓடணும். அதுதான் தேவ கிருபைகள். இப்போ அந்த மனுஷன் சொல்றான், ஐயா ஒரு கடினமான வேலை சொல்லியிருந்தா நீங்க செஞ்சிருப்பீங்களா, செஞ்சிருக்க மாட்டீங்களா? என்ன கேட்டாங்க? யார்கிட்ட கேட்கறான்? ம், கவனிச்சு பாருங்க. கை கட்டி நிக்கிற வேலை தான் உன் வேலை. ஆ ரைட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்கும் பொழுது அந்த இடையூறு இல்லாதபடி ஆத்துமாக்கள் அமரணும். தான் மெயின். அல்லேலூயா. அப்போ அவன் பேசுனா என்ன ஆயிருக்கும்? ஐயா அவர் கடினமான வேலை சொன்னா செய்ய மாட்டீங்களா? அவர் சொன்னது என்ன வேலை? போய் தண்ணியில போய் தானே குளிக்க சொன்னார் ஐயா. ஆ போங்க, நம்ம ஊர் தண்ணியை காட்டிலும் இந்த தண்ணி எப்படி தான் இருக்குது பாருங்களேன். நம்ம அந்த ஜெபத்தை சர்ச்சையை பார்க்கலாம், இந்த சர்ச்சை எப்படி தான் இருக்குது பார்க்கலாமே. அந்த இடத்துல விடுதலை கிடைக்கலையே, இந்த இடத்துல எப்படி தான் விடுதலை கிடைக்குது பார்க்கட்டும். போய் முங்கிட்டு தான் வந்துருங்களேன். யார் சொல்லணும்? அதை ரசிச்சு பாருங்க. அவன் சொல்லும் பொழுது அந்த கோபமுள்ள மனுஷன் என்ன அழகாக அந்த வேலைக்காரன் அவங்ககிட்ட எடுத்து சொல்லியிருப்பான். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அல்லேலூயா. ஆளு தோற்றம் கம்பீரமா இருக்கிறவன் எப்படி நின்று பேசியிருப்பான். ம் அப்போ அவன் அப்படி இருக்கிற மனுஷங்கிட்ட போயிட்டு கூட இருக்கிற என்ன பண்றான்? ஏன்னா அவனை சரியாக அறிந்த மனிதன் அவன் தான். அவனை சரியாக அறிந்த கர்த்தர் வந்து பார்த்தீங்கன்னா யாரை ஜாயின் பண்றான்னு நீங்க நல்லா கவனிக்கணும். உடன் இருக்கக்கூடிய மனிதர்களை யார் சரியா புரிந்து கொள்ளுகிறார்களோ அவங்க கையில தான் அடுத்த பொறுப்பு கர்த்தர் கொடுத்து என்ன பண்றாருங்க, பயன்படுத்த விரும்புகிறார். அல்லேலூயா. அப்ப நன்றாக அறிந்த அந்த பையன் மனுஷன் என்ன பண்றான், இவர்கிட்ட இந்த ஸ்டைல்ல பேசுனா, இந்த காரியத்துல பேசுனா என்ன ஆயிடாரு இல்லையா? அப்போ அவன் சொல்லுகிற அந்த வார்த்தை உடனே என்ன பண்றாங்க, ஊழியக்காரன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியல. அந்த சொன்ன அந்த வேலைக்காரருடைய வார்த்தை அவன் இருதயத்தை தொட்டது. உடனே இப்ப என்ன பண்றான்? ஒரு முறை அல்ல, எத்தனை முறை சிந்திச்சு பாருங்க. உள்ள முங்குன என்ன நினைப்பான்? டே சொன்னியடா, டே சொன்னியடா, டே சொன்னியடா, எதுவுமே நடக்கலடா. ஒரு முறை வந்து பார்த்துட்டு சுகத்தை கேட்கிறியே, தொடர்ந்து நீ வந்து பாரு, எல்லாமே கிடைக்கின்றது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் முங்கும் போது அவனுடைய அனுபவத்தை பாருங்க. ஆமென். கர்த்தர் நல்லவர். நான் தொடர்ந்து இது போனா என்ன போயிட்டே இருக்கும். ஆ சரி, முடிச்சிடலாமா? ஆ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. முங்கி எழுந்த பிறகு அவனுடைய மாமிசம் சிறு பிள்ளை மாமிசம் குணத்தை மாத்திட்டார். கரந்தட்டு கரந்தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்து. அல்லேலூயா. சுயத்தை சாகடித்தார், அவனுடைய பெருமையை சாகடித்தார், அவனுக்குள் இருக்கிற வைராகியத்தை சாகடித்தார், அவனுடைய மேட்டிமையை சாகடித்தார். தாழ்மை உள்ள ஒரு சின்ன குழந்தையை போல, ஒரு பச்சில குழந்தைக்கு இருக்கக்கூடிய ஒரு தோலை போல கர்த்தர் மாற்றினார். என் அன்பு தெய்வ சனமே, உனக்கும் எனக்கு அந்த குணம் இருக்க வேண்டும். நாம் கண்களை மூடி செபிப்போம். மீதியை நாளைக்கு நாம் பார்ப்போம். சோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு கூட நாங்கள் உம்மை துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறோம், உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறோம். எந்த ஒரு வார்த்தை வந்தாலும் என்னை சீர்படுத்தவும் என்னை பலப்படுத்தவும் என்னை உருவாக்கதான் என்பதை நான் அறிந்து கொண்டேன் ஆண்டவரே. என்னை என்னதான் பேசினார் என்று நான் அறிந்தாலும் அந்த வார்த்தைக்கு ஏற்றபடி என்னை மாற்றிக்கொண்டு என் கடவுளுக்கு பிரியமாக வாழக்கூடிய அனுபவம் உள்ள மகனாக மகளாக மாற்றுங்க. இவனுடைய நாகமாண்டிய வாழ்க்கைக்கு விடுதலைக்கு ஆண்டவரே மூன்று வழிகாட்டிகளை ஏற்படுத்தினதைப் போல எங்களுடைய வாழ்க்கைக்கும் சில காரியங்களை ஏற்படுத்தியிருக்கிறீங்க. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவினால எங்களை நல்வழிப்படுத்தி சீர்படுத்திருக்கிறீங்க. தொடர்ந்து உம்முடைய கரம் இருக்கட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம் உண்டாகட்டும். ஆமென்.